திரிபுரந்தகாயாய திரிகாலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், ஜெய சிதம்பரம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.
மலர் சிலம்பு அடி வாழ்த்தி வணங்குவோம், வாழ்த்தி வணங்குவோம். நமச்சிவாயம். குருமனிதன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வெல்க. பொன்னம்பலத்தான் அவன் தன்னையே தருவான். பொன்னம்பலத்தான் என்ன தருவான்? திரு பொன்னம்பலத்தான் அவன் தன்னையே தருவான். பொன்னம்பலத்தான் பொன்னும் பொருளும் அள்ளி தருவான். பொன்னும் பொருளும் அள்ளி தருவான். உடன் போதும் என்ற மனதையும் சொல்லி தருவான். என்ன தருவான்?
பொன்னம்பலத்தான் அவன் தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான், பொன்னம்பலத்தான். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அம்பாளுடைய அருளால பார்த்தீங்கன்னா 32 வருஷமாகுது நான் சாமிகளாகி. 32 வருஷம் முன்னாடி நான் தத்துவா பேச வராது வாங்கி அக்கான்னு சொல்ல மாட்டேன், அச்சான்னு தத்துவா. எனக்கு சத்தியமாக பேச வராது. எல்லாம் என்னை கிண்டல் பண்ணுவாங்க, வெறுப்பேற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த அம்பாள் அருள் எனக்கு கிடைச்ச உடனே அது எப்படின்னு தெரியல, 1800 பாடல் எழுதினேன். என்னுடைய பாடல் எல்லாரீஸ்வரி அம்மா பாடியிருக்காங்க. என்னுடைய பாடல் வீரமணி கண்ணன் பாடியிருக்காரு. நான் எழுதி தந்த பாடலை வீரமணிதாசன் என்னென்ன வந்து 10 பாடல் எழுதி கொடுத்தார். அப்போது இசையே தெரியாத நான் பாடியிருக்கேன்னா சொல்லுவான்ல, பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். அம்பாள் கெழுவி வேஷத்தில் ஒரு வயசான மூதாட்டியா வாய் ஃபுல்லாக வெத்தலை பாக்கு போட்டு இப்படி உட்காந்துருந்தாங்க. பேச தெரியாத ஒரு ஊமை அந்த பக்கம் வந்தானா, டேய் இங்கே வாடா, நான் தூண் துப்புனாதான் வெத்தலை பாக்கு இதை எடுத்து சாப்பிட்றாங்க. அவன் எடுத்து வாயில போட்டுக்கினான். உடனே 1000 பாடல் எழுதினான். அவன் தான் கவிகால மேகம். அந்த மாதிரி என்னை ஆட்கொண்டு அருள் தந்து பாட வச்சாங்க. ஒரு வந்ததுலேருந்து என்னோட பழகின ஒரு கோபீஸ்வரன்றதுனால ஒரே ஒரு பாடல் பாடுங்க பாடுங்கன்றாரு. அதனால் ஒரு பாடலை இங்கே பாடி அவர் வந்து அங்காள பரமேஸ்வரர் அருள்வாக்கு, அருங்குன்றன் ஊர். எங்கள் அம்மனை பற்றி, என் பேர் காளிமுத்துசாமி, அவர் பேர் காளிமுத்து, அப்படி சேர்த்து எழுதிட்டாங்கன்னு உடனே அம்பாள்கிட்ட கேட்டேன். நான் எழுதுனா அது பாட்டு, அவள் எழுதுனா அது மந்திரம். அதனால் அவள் தான் எழுதுறது. அவளாண்ட கேட்டேன், அருங்குன்றம் அங்காள பரமேஸ்வரி காளிமுத்து. அம்பாள் உடனே அடி எடுத்து தரா, டியூனும் போட்டு தரா. எப்படின்னா சும்மா 2 லைன் தான் அது. எப்படின்னா அவருக்கு பெரிய பாடலை எழுதி 10 பாட்டு தந்த புக்கு போட்டு வெளியிட்டார். எப்படின்னா, அருங்குன்றம் ஊரழகு அம்மா உன் பேரழகு, அருங்குன்றம் ஊரழகு அம்மா உன் பேரழகு, அங்காள ஈஸ்வரியே ஆதி பரமேஸ்வரி என்ற பாடல் எழுதி தந்தேன். அதே மாதிரி இந்த வருஷம் இங்கே வந்திருக்கேன். இந்த ஆதி காளிக்கு இந்த அம்பாளுக்கு ஒரு 10 பாட்டு எழுதி தரேன். புக்கு போட்டு டியூன் போட்டு தரேன்.
பராசக்தி, கோடை நகர், வல்லக்கோட்டை.
புக்கு போட்டு தரேன். புக்கு போட்டு நீங்கள் வெளியிடுங்க எல்லாருக்கும். நான் கூட புக்கு போட்டு தரேன், நீங்கள் வெளியிடுங்க ஒரு நிகழ்ச்சியில். அந்த பாடலை இங்கே வந்து ஃபங்க்ஷன் நேரத்தில் பெண்கள்லாம் உட்காந்து பஜனையாக பாட சொல்லுங்கள்.
இன்னிசை கச்சேரி வைக்கணும்.
ஆமாம், வைக்கணும். அது கூட பாடிட்டேன். ஒரு பாட சொல்லுங்கள். ஒரு பஜனை பாடல்லாம் நிறைய நான் எழுதியிருக்கேன். ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா, எட்டு திக்கு எட்டு பீடம் இருப்பவளே, ஏகாந்த நாயகியாய் வாழ்பவளே, பட்டு எட்டு பீதாம்பரம் அணிந்தவளே, பட்டு எட்டு பீதாம்பரம் அணிந்தவளே, அம்மா பாரதத்தில் பெருமையெல்லாம் பெற்றவளே. அதெல்லாம் நான் எழுதின பாடல். இன்னும் நிறைய பஜனை பாடல் இருக்குது. அழகாக பாட வச்சிங்கன்னா எந்த இடத்துலலாம் இறைவனுடைய நாமம் அதிகமாக பாடப்படுகின்றதோ வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஒரு பாடல் அம்பாளை அப்படியே வர்ணித்து, உடம்பு அழகெல்லாம் வர்ணித்து ஒரு பாடல் பாடும்போது இப்படிதான் ஒரு பாடல் அதில் வரும். மெல்லிய இடுப்பினிலே, மெல்லிய இடுப்பினிலே ஒட்டியாணம் நீ அணிந்து, வைர கிரீடம் அது ஓங்கார ஒளி கொடுக்க, வைர கிரீடம் அது ஓங்கார ஒளி கொடுக்க, ஆத்தால பூமாத்தா ஆடி ஆடி வாரும் அம்மா, மஞ்சள் நீரில் நீராடி, மஞ்சள் சேலை நீ உடுத்தி, மஞ்சள் மணி மாலை சாட்டி வரும் தாயே, மக்கள் குறைகள்லாம் தீர்த்து வைத்து சிரிப்பாயேன்னு ஒரு பாடல் நிறைய இருக்கு. இந்த அம்பாளை பற்றி 10 பாடல்.
ரொம்ப சந்தோஷம்.
கோபியெல்லாம் என்னாண்ட வந்து இந்த பாடல்லாம் பஜனையில் பாடி பாடி ஊறி போய் எங்கே போனாலும் அதுலேருந்து எடுத்து ரெண்டு லைன் அப்படி பானபத்திர மாதிரி விடுவார். ஆத்தா உன் கோயிலிலே கோடி தீபம் எரியுதம்மா, எரிகின்ற தீபத்திலே உன் அழகு முகம் தெரியுதம்மா. காளி மாதா, உன் அழகு முகம் தெரியுதம்மா. ஆத்தா உன் கோயிலிலே கோடி தீபம் எரியுதம்மா, எரிகின்ற தீபத்திலே உன் அழகு முகம் தெரியுதம்மா. வேப்பிலையும் தோரணமும் வாசலிலே சிரிக்குதம்மா, வேப்பிலையும் தோரணமும் வாசலிலே சிரிக்குதம்மா. வேண்டி வரும் பக்தருக்கு பாலமிர்தம் கிடைக்குதம்மா, வேண்டி வரும் பக்தருக்கு பாலமிர்தம் கிடைக்குதம்மா. ஆத்தா உன் கோயிலிலே கோடி தீபம் எரியுதம்மா, எரிகின்ற தீபத்திலே உன் அழகு முகம் தெரியுதம்மா. கோடை நகர் தலமேவோ, கோடை நகர் தலமேவோ, வித்தகியே வாரும் அம்மா. வல்லக்கோட்டை தலமேவோ, வித்தகியே வாரும் அம்மா. கோருகின்ற வரமளிக்கும் ஆதிகாளி வாரும் அம்மா. கோருகின்ற வரமளிக்கும் ஆதிகாளி வாரும் அம்மா. ஆத்தாவுன் கோயிலிலே கோடி தீபம் எரியுதம்மா. எரிகின்ற தீபத்திலே ஆதிகாளி உன் அழகு முகம் தெரியுதம்மா. நீர்மோரும் பானகமும் படைத்திடுவோம் உந்தனுக்கு. காளி தெய்வத்துக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நீங்க கூழ் படைச்ச அது மாதிரியாத்தான். காளிக்கெல்லாம் எது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நீர் மோரும் பானகமும். நீர் மோரும் பானகமும் படைத்திடுவோம் உந்தனுக்கு. நிம்மதியாய் வாழ்ந்திடவே வந்திடுவோம் சன்னதிக்கு. நிம்மதியாய் வாழ்ந்திடவே வந்திடுவோம் சன்னதிக்கு. ஆத்தாவுன் வல்லக்கோட்டை கோயிலிலே மணி ஓசை கேட்கிறது. ஆதிகாளி நெற்றியிலே மாணிக்கம் ஜொலிக்கிறது. ஆதிகாளி நெற்றியிலே மாணிக்கம் ஜொலிக்கிறது.
அந்த கற்பூரத்தை எடுத்துருவா, கற்பூரத்தை.
எங்கள் மனதிலும் முகத்திலும்
சாமி, கற்பூரத்தை போட.
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு, எடுத்தாச்சு. வெள்ளி சங்கிலி எடுத்துட்டு போயிட்டாரு.
கற்பூரத்தட்டு இங்கே எடுத்து சொல்லு, அங்கேயே எடுத்து போறாரு.
கற்பூரம் போறாப்புல.
இந்த இருக்கு, என் கையில் இருக்கு, கையில் இருக்கு.
தும் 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 துர்கா காளி காளி காளிகா பரமேஸ்வரி எங்கள் மனதிலும் முகத்திலும் நிற்கவே ஸ்வாஹா. குழந்தைங்களான குழந்தைங்களா இருப்பேன், பெரியவங்களான பெரியவங்களா இருப்பேன், ஜாலியாக இருப்பேன். ஏன்னா ஒரு சாமிகள் சொன்னால் இவர்கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்கும், திட்டுறாரு, நெருங்க முடியாது சாமி அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு தாய் குழந்தை எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கணும். அதனால் எளிமையாக நம்ம மக்கள் நம்மளால் அணுகணும், அவங்க சந்தோஷமாக கேட்கணும், நம்ம இறைவன்கிட்ட கேட்டு அதை சொல்லணும். இப்படி தான் என்னுடைய குரு எனக்கு சொல்லி தந்தார். என்னுடைய குரு யாருன்னா உங்கள் ஊருக்கு அருகாமையில் தான் வாழ்ந்தார். என்னுடைய குரு வல்லக்கோட்டைக்கு அருகாமையில் தான் என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டு இந்த அளவுக்கு ஆக்கின குரு படப்பை துர்க்கை சித்தன் அவர் பம்மல்ல இருந்த போதுலேருந்து எனக்கு பழக்கம். அவரே என்னை சிஷியனா ஏற்றுக்கிட்டாரு. என்னுடைய குருவனுடைய பாடல்லாம் இங்கே இருக்கிற எல்லா பெண்களுக்கும் தெரியும். ஆனால் எங்கள் குருவை பார்த்தாங்களா என்னன்னு தெரியாது. அவர் பாடல் இவங்க எல்லாருமே நிச்சயமாக பாடியிருப்பாங்க. ஏன்னா ராகு காலத்தில் துர்க்கைகிட்ட போய் பாடுறாங்க பார்த்தீங்களா? வாழ்வமானவள் துர்கா, வாற்றமானவள் துர்கா பாடுறாங்க இல்லையா? அதே மாதிரி மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மதபானியலே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி பாடுறாங்களா? என்னுடைய குருநாதர் எழுதின பாட்டு தான். துர்க்கைண்ட பாடுற பாட்டு மொத்தம் அவர் எழுதுனது தான். படப்பையில் எங்கள் பக்கத்தில் அவர் ஆசிரமம் இருக்கு, சமாதி அடைஞ்சிட்டாங்க சுவாமி. அவர் ரெண்டு சிஷ்யனாக இருந்தேன். அவர் எனக்கு சொல்லி தந்த ஒரு பாடம் என்னன்னா, சிஷ்யர்களுடைய வளர்ச்சியை பார்த்து யார் சந்தோஷப்படுறானோ அவன் தான் ஒரிஜினல் குரு. அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் நிறைய பேர் வளர்த்து விட்டுரு வந்துடுவாங்க. அது மாதிரி இந்த பாக்கியம் இன்னைக்கு இந்த இடத்துல பேசுறதுக்கு அம்பாள் கூப்பிட்டுருக்கா, அடி எனக்கு கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்க.
வாழ்க
கோவிந்தா ரங்கநாயகி திருவடிகளுக்கு கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ராம். ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ அனுமத் பிரசோதயாதே. அதாவது நம்மளாம் கர்மாக்கள் பாவங்கள் செய்யக்கூடாது அப்படின்றோமே, எதனாலன்னா இப்போ ராமாயணம்னு உருவாகுதுன்னா அதுக்கு 17 காரணங்கள். ஒரு ராமாயணம் உருவாகிறதுக்கு எத்தனை காரணங்கள்? 17 காரணங்கள். எப்படி உருவாகுது பாருங்க. கடவுளாக இருந்தாலும் தப்பு செய்தால் தண்டனை உண்டுன்றதுக்கு ராமாயணம் ஒரு ஆதாரம். அதாவது சிரவணனின் பிரதிபத்தி நாடகம்னு ஒன்று உண்டு. கண்ணு தெரியாத அப்பா அம்மாவை தூக்கிட்டு ஒருத்தன் போறான், சிரவணன்னு பேர். தண்ணி வேணும்னு கேட்குறாங்க. ஒரு இடத்துல நிறுத்திட்டு அவங்க தண்ணி எடுத்துன்னு வர அதில் கட்டி வச்சு இந்த குடுமி எடுத்துட்டு போறான். தண்ணி மெல்ல ஒரு மரத்தடியில் ஒரு காவாயில ஒரு ஓடையில தண்ணி எடுக்கும்போது ஒரு குடத்துல தண்ணி எடுத்தா, தவளையில தண்ணி எடுத்தா வராது. அப்பெல்லாம் குடம் தான். அப்படி ஒரு சவுண்டு வரும். இந்த சவுண்டு வருது. மரத்து மேல தசரத மகாராஜா இருக்கார். ஏனதான் தண்ணி குடிக்குதுன்னு நினச்சி நம்ம எழுந்துடுறார் ஒரு விஷயம். அப்போ என் அப்பா அம்மா அங்கே இருக்கிறாங்க, இந்த தண்ணி எடுத்து போய் கொடுங்கன்ட்டு அவன் இறந்து போகிறான். தண்ணியை கொடுக்கும்போது அப்பா அம்மா வந்து என் மகனாக இருந்தால் குரல் கொடுத்து கொண்டே வருவானே, நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. வாங்கலை, தண்ணியை வாங்கலை. என் மகனை பிரிந்து உங்கள் நாங்கள் எங்கள் மகனை பிரிந்து இறப்பதை போல் உங்கள் மகனை பிரிந்து நீ இறக்க கடவாயின்னு சாபம் கொடுக்குறாங்க. அப்போ ராமாயணம் உருவாகிறதுக்கு ராமன் 14 வருஷம் காடாளரா தசரத மகாராஜர். அடுத்தது ராமர் லட்சுமணர். இதுதான் ரொம்ப புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவருக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ராமர் லட்சுமணருக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதனால சொல்கிறேன். அதாவது சங்கு சக்கரம் பெருமாள் கையில் இருக்கு. ரங்கத்தில் சுவாமி கையில இவ்வளோ வைகுந்தத்தில் படுத்துட்டு இருக்காரு. படுத்துட்டு சங்கு சக்கரத்தை அப்படி பிடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கும்போது சங்கு சக்கரம் சிரிக்குது. ரெண்டு பேரும் ஒரே சிரிப்பு, கலகலகலன்னு சிரிக்குதுங்க. யாரை பார்த்து சிரிக்குது? காலில் பெருமாள் போட்டு ஒரு செருப்பை பார்த்து சிரிக்குதுங்க கலகலகலன்னு. செருப்பு கேட்குது, பாதரட்சை கேட்குது, என்னையா பார்த்து கிண்டலாக சிரிக்கிறேன்னு. அப்போ அது ரெண்டும் சொல்லுது, படுத்துட்டு இருக்கும்போது இங்கே ரெண்டு பேரும் கையில் பிடிச்சினே தூங்குறாரு பெருமாளை. ஆனால் உன்னை ஒண்டி மெரிச்சுன்னு தூங்குறாரு, அதான் நினச்சேன் சிரிச்சேன்ச்சான். பெருமாள் பார்த்தார், பள்ளி கொண்டிருக்கு பெருமாளுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அப்படியா, அடுத்த அவதாரம், அடுத்த பிறவியில நீ லட்சுமணாவும் நீ பரதனாவும் பிறந்து எந்த செப்பலை பார்த்து சிரிச்சியோ அந்த பாதத்தை தலையில தூக்கி வச்சுன்னு பீடத்தை அதில் வச்சு அதை பூஜை பண்ணணும். பரதனுக்கு கட்டளை. பரதனா பிறக்கிறான். ராமன் 14 வருஷம் காடு போனதும் அவனுடைய திருவடியே அந்த பீடத்தில் வச்சு மடாதி அந்த பட்டாபிஷேகம் இவன் பண்ணிக்கணும் தவிர பட்டாபிஷேகம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி பாதரட்சியை வச்சு வழிபடுறான். நடந்தே லட்சுமணன் பாத சேவை பண்ணின்னு போறான். பாருங்க இந்த பிறவி எப்படி இந்த பரதனும் லட்சுமணனும் இருக்காங்கல்ல, பரதனுடைய ஒரு அவதாரமாக சொல்லப்படுகிறது. இது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒவ்வொரு அடியார்களுமே 12 ஆழ்வார்களுமே பெருமாளுடைய நேர்முக அவதாரம். அதனால சுவாமி ஸ்ரீரங்கம் போறீங்க, கண்டிப்பா அந்த தானான திருமேனியை பார்க்குறீங்க. பார்த்துருக்கீங்களா? யார் இதில் நீங்க பார்த்துருக்கீங்களா? போகணும், இதுக்காகவே ஸ்ரீரங்கம் போகணும், போய் பாருங்க. அதனால சுவாமி அருளால, குரு அருளால இந்த இடத்துல குருவை பற்றி நிறைய பேசினேன். குரு இங்கே நிற்கிறாரு, அவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும். வழிபடுங்க. வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். அதை உணர்ந்து வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. சுவாமிக்கு டைம் ஆகுது. வடபாதி சாமியை கூப்பிட்டதே தப்பா போச்சு, என்னை விட மாட்டேன்றார், லேட் ஆகுது.
பாட்டு முடிக்க
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்காம் பெருஞ்சன்னல் உருகழல் உகல பொங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சேர்த்த முளை பற்றி வாழ்ந்து குடநிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். பெருமாளை பாடி.
வரும். ஓம் ஏதாக வந்து நின்றான், எழுதுகோலாக ஆகி எழுதுக நின்றான். என்ன நான் எழுதுவேன் என்றேன், கண்ணன் என்னையே எழுதுக எழுதுக என்றான். ஓம் ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீவாசாய மங்களம். நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமியாய வித்மகே விஷ்ணுபத்ன்யாய தீமகி தன்னோ பரா பிரச்சோதயாத். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர தந்திர யந்திர ஔஷத தந்திர மிருத்யோ மோக்ஷ மோக்ஷ. ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்தே ஜுவலா பரிதாய சூர்பநாகராய ஓம் பிரம்மணே பரஞ்சோதியே ஸ்வாஹா. ஓம் சுதர்சனாய வித்மகே சுபலசக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கும் குருவே ராமானுஜதாசாய ராமானுஜாய நமோ நம. கிருஷ்ணம் குருவே நமः. அடியார் வந்து எப்பவுமே இறைவனுடைய திரு பாடலை பாடினா மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்கள பாடுறத இறைவனை பாடினா அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. அதான் உண்மை. அதனால
முடிச்சு வந்துட்டாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன். எல்லாம் கிளம்புறதுலேயே புரியாது.
ஓம் ஸ்ரீரங்கநாதாய ராமானுஜாய ஓம் கும் குருவே ராமானுஜ ஆச்சாரியாய நமோ நமः. கோவிந்தா கோவிந்தா.